الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. فقال النبي صلى الله عليه وسلم: من تقرب فيه بخصلة كان كمن أدى فريضة فيما سواه، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலான் நம்மவர்களை வந்து அடைவதற்கு ஒரு சில நாட்கள் தான் இருக்கின்றது.
ரமலானுடைய மாதம் என்பது எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு பரக்கத்து வாய்ந்தது, எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. அந்த மாதத்தை நாம் தவறவிட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 மாதத்திற்கு முன்பதாகவே ரமலான் குறித்த ஒரு நினைவூட்டலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். 2 மாதத்திற்கு முன்பிருந்தே ஒரு முஃமினுடைய உள்ளத்திலே ரமலான் ரமலான் என்ற சிந்தனை வர வேண்டும் என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 மாதத்திற்கு முன்பதாகவே ரமலானை நினைவுபடுத்தினார்கள். அல்லாஹுடைய தௌஃபீக், அல்லாஹுடைய நசீப் யாருக்கு இருக்குமோ அவர்கள் ரமலானை கண்ணியப்படுத்துவார்கள். அல்லாஹுடைய தௌஃபீக், அல்லாஹுடைய நர்பாக்கியம், அல்லாஹுடைய நசீப் யாருக்கு இல்லையோ ரமலான் அல்லாத 11 மாதங்களை எப்படி சந்தித்தார்களோ, எப்படி கழித்தார்களோ, அதுபோலவே ரமலானையும் கடந்து விடுவார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 மாதத்திற்கு முன்பதாக நினைவுபடுத்தியது மட்டுமல்ல, ஹதீஸுடைய கிதாபுகளிலே நாம் பார்ப்பது உண்டு, அதிகமான ஹதீஸுகள் ஒரு வரி 2 வரிகளை பொதிந்ததாகத்தான் இருக்கும். ஒரு சில ஹதீஸுகள் நீண்ட ஹதீஸாக இருக்கும். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது ரமலானை கண்ணியப்படுத்தக்கூடிய விஷயத்தை சொல்லும் பொழுதும், ரமலானிலே என்ன அமல்கள் செய்ய வேண்டும் என்பதை குறித்து சொல்லும் பொழுதும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரே ஹதீஸ் அது நீண்ட ஹதீஸாக இடம்பெற்றிருப்பதை நம்மவர்களால் பார்க்க முடியும். ஒரு பக்கத்திற்கு உண்டான ஒரு ஹதீஸாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் முழுக்க முழுக்க ரமலான் பற்றியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்.
அதுவும் ரமலான் நெருங்க நெருங்க சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள், ரமலானுடைய மிக நெருக்கத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுக்க முழுக்க ரமலானை பற்றியே பேசினார்கள். ஹதபனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஆஹிரி யௌமின் மின் ஷஅபான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய இறுதி நாள், ரமலானுக்கு ஒரு நாள் தான் இருக்கிறது என்கிற நேரத்திலே எங்களிடத்திலே ரமலான் குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். நாளை நிக்கா அல்லது நாளை மறுநாள் நிக்கா, திருமண வீட்டார்கள் எவ்வளவு விழிப்புணர்வோடு இருப்பார்கள். இன்னும் 2 நாள் தான் திருமணத்திற்குரிய நாள், இன்னும் ஒரு நாள் தான் இருக்கிறது. இப்படியாக திருமண வீட்டை சார்ந்தவர்கள் நாட்கள் நெருங்க நெருங்க திருமண வேலைகளுடைய முக்கியத்துவம் பற்றி பேசிக்கொண்டே இருப்பது போல முழு உம்மத்துக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி இதுதான். 2 மாதத்துக்கு முன்பதாகவும் ரமலான் என்ற வார்த்தையை சொல்லி துஆ செய்து முஃமின்களை விழித்து கொள்ளுங்கள், ரமலான் இன்னும் 2 மாதத்திலே வர இருக்கிறது. ரமலான் நெருங்க நெருக்க கடைசி நாள், ஷஅபானுடைய கடைசி நாள் சஹாபாக்கள் சொன்னார்கள், எங்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெரிய பிரசங்கம் செய்தார்கள், குத்துபா பிரசங்கம் செய்தார்கள். எடுத்த உடனேயே அதிலே அந்த ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய கண்ணியத்தை சொல்கிறார்கள், ரமலானுடைய பரக்கத்தை சொல்கிறார்கள். கத் அலல்லக்கும், உங்களுக்கு நிழல் கொடுக்க வந்துவிட்டது. கத் அலல்லக்கும், உங்களுக்கு நிழல் கொடுத்து விட்டது. வெயில் நேரத்திலே எங்காவது நிழல் கிடைக்காதா என்பதாக தவிப்பதை போல பாவிகளாக இருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு ஒரு நிழலை போல அல்லாஹுடைய அருளை வாங்கி வரக்கூடிய ஒரு மாதமாக இதோ ரமலான் வந்துவிட்டது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, உங்களுக்கு நிழல் கொடுத்து விட்டது. அது அலல்லக்கும், உங்களுக்கு நிழல் கொடுத்து விட்டது. அந்த நிழலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய களைப்புகளை நீங்கள் அதில் நீங்கள் போக்கிக் கொள்ளுங்கள். எவ்வளவு அமல் செய்ய முடியுமோ அவ்வளவு அமல் செய்து கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களிடத்தில் வந்திருப்பது ஒரு மகத்தான மாதம், ஷஹருன் ஆதீம், ஷஹருன் முபாரக்குன். உங்களிடத்தில் வந்திருப்பது ஒரு பரக்கத்தான மாதம். பரக்கத்து என்று சொன்னால் நம்ம நிறைய பேர் விளங்கி வைத்து இருக்கிறோம், அதிகமாக இருக்கணும்.
நிறைய இருந்தால் பரக்கத்து என்பதாக விளங்கி வைத்திருக்கிறோம். அது பரக்கத்தல்ல. கொஞ்சம் இருக்கிறது, எல்லா காரியமும் நடக்கிறது, அதுதான் பரக்கத்து. லட்சம் இருக்கிறது, கோடி இருக்கிறது, ஆனால் மன நிம்மதி இல்லை. வாழ்க்கையிலே மன நிம்மதி இருப்பதுதான் பரக்கத். நிறைய இருக்கிறது, கோடி வைத்து என்ன செய்ய முடியும்? லட்சங்களை வைத்து என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே இல்லை. விளங்குவதற்கு சொல்வது உண்டு, பிளாட்பாரத்தில் தூங்கக்கூடிய பிச்சைக்காரன் படுத்த உடனேயே தூங்கி விடுவான், நிம்மதியாக தூங்குவான். போர்த்தி கொள்வதற்கு கூட அவனிடத்திலே போர்வை இருக்காது, மறைத்து கொள்வதற்கு கூட ஒரு மறைப்பு இருக்காது. அந்த அளவிற்கு ஏழ்மையாக இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளி, உழைப்பாளி, தூங்குவதற்கு தங்குவதற்கு வீடு கூட கிடையாது, மன நிறைவாக வாழ்ந்து கொண்டிருப்பான். படுத்ததும் தூக்கம் பெறும் மக்களை, இதுதான் பரக்கத். படுத்த உடனேயே தூங்குவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எத்தனையோ பேர்கள் சொல்வார்கள், இரவிலே தூக்கமே வருவது கிடையாது, எல்லாம் இருக்கிறது, மனைவி பக்கத்தில் இருக்கிறார், உண்பதற்கு எல்லா உணவுகளும் இருக்கிறது, சொகுசான சுகமான படுக்கைகள் இருக்கிறது, விரிப்பிகள் உண்டு, பெட்டுகள் உண்டு, எல்லாம் உண்டு, கட்டல் உண்டு, தேவைப்பட்டால் ஏசியும் கூட போட்டுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு வசதிகள் உண்டு, எல்லாம் இருக்கிறது. புரண்டு புரண்டு படுத்து கொண்டே இருவார். இது பரக்கத்து இல்லாத வாழ்க்கை. எதுவுமே இல்லை, இவ்வளவுதான் இருக்கிறது, அத்தனையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். தூக்கம் வருகிறது, பசியை போக்கிக் கொள்கிறார். எத்தனையோ கோடீஸ்வரர்கள் நினைத்ததை சாப்பிட முடியாது, பரக்கத்தில்லை. ஒண்ணுமே இல்லாத ஒரு தொழிலாளி அவன் எதை நினைக்கிறானோ சாப்பிடுவான், ஒன்றும் செய்யாத அந்த உணவு. இவர் இது வேண்டாம், அது வேண்டாம், அது வேண்டாம், பரக்கத்தில்லை பெருமக்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய விஷயத்திலே சொன்ன வார்த்தை இதுதான், ஷஹ்ருன் முபாரக்குன், ரமலான் பரக்கத்தான மாதம். மற்ற நாட்களிலே 24 மணி நேரம் தான் ஒரு நாளுக்கு, அதே 24 மணி நேரம் தான் ரமலானிலும் கூட. ஆனால் ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. 11 மாதத்தில் இருக்கக்கூடிய 24 மணி நேரத்திற்கும் ரமலானிலே இருக்கக்கூடிய 24 மணி நேரத்திற்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. விளங்குவதற்கு பல நிகழ்வுகளை சொல்லலாம். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஸ்ஹாபு சுஃபா, திண்ணை தோழர்களிலே ஒரு சஹாபி. திண்ணை தோழர்கள் யார்? நேரத்திற்கு சாப்பிட முடியாது, உணவு இருக்காது. இந்த உம்மத்துடைய முதல் மாணவர்கள் திண்ணை தோழர்கள். மார்க்கம் படிக்கக்கூடிய முதல் மதரசா அஸ்ஹாபு சுஃபா, திண்ணை தோழர்களுடைய மதரசா.
அந்த மாணவர்கள் தான் இந்த உம்மத்துடைய முதல் மாணவர்கள். பல நேரங்களிலே பசியாக இருப்பார்கள். ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு கோப்பை பால் வந்தது. ஒரே ஒரு கோப்பை பால். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா அவர்களிடத்திலே கொடுத்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், எனக்கு அந்த பாலை முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிக்க கொடுக்க மாட்டார்களா என்பதாக ஒரு ஏக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைராவே, இங்கு அமர்ந்திருக்கிறார்களே அவர்களுக்கு குடிக்க கொடுங்கள். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கோப்பை பாலை தருகிறார். நன்கு கவனிக்க வேண்டும், ஒரே ஒரு கோப்பை பால். அங்கிருந்த எல்லோரும் பருகுகிறார்கள், குடிக்கிறார்கள். ஹஸரத் அபூ ஹுரைரா அவர்களுக்கு உள்ளத்திலே ஒரு படபடப்பு, நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, ஒரு கோப்பை காலியாகிவிட்டால் என்ன செய்வது, பயப்படுகிறார்கள். ஒரு விதமான படபடப்பு. அந்த கோப்பை பாலை எல்லோரும் குடிக்கிறார்கள். கோப்பையினுடைய பால் தீரவே இல்லை. இறுதியாக எல்லோரும் குடித்து முடித்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அபூ ஹுரைராவே, இப்பொழுது குடியுங்கள். ஹஸரத் அபூ ஹுரைரா அவர்கள் குடிக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னும் கொஞ்சம் குடியுங்கள், இன்னும் குடியுங்கள். ஒரு கோப்பை பால் வயிறு நிறைய குடித்ததற்கு பிறகு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இதுக்கு பிறகு என்னால் குடிக்க முடியாது. இதுதான் பரக்கத்து பெருமக்களே. மற்ற 11 மாதத்தில் இருக்கக்கூடிய 24 மணி நேரத்திற்கும் ரமலானிலே இருக்கக்கூடிய 24 மணி நேரத்திற்கும் வித்தியாசம் இதுதான். முஜத்தித் அல்ஃபசானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்குவார்கள். நம்முடைய அறிவுக்கு விளங்குவதற்காக ஒரு உதாரணத்தை சொல்வார்கள். 11 மாதத்தில் இருக்கக்கூடிய பரக்கத்து எது தெரியுமா? ஒரு விரலினுடைய நுனியிலே என்ன தண்ணீர் இருக்குமோ அதுதான் 11 மாதத்தில் இருக்கக்கூடிய பரக்கத். உலகத்திலே கடல் நீர் எவ்வளவு இருக்கும்? உலகத்திலே உள்ள எல்லா கடல் நீர்களும் எவ்வளவு இருக்கும்? அதுதான் ரமலானுடைய பரக்கத்து என்பதாக முஜத்தித் அல்ஃபசானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். விளங்கியவர்கள் யாரும் ரமலானை வீணடிக்க மாட்டார்கள். அது வீணடிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் ரமலானுக்கு முன்பதாக ஓரிரு நாட்களுக்கு முன்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை பற்றியே தான் பேசுவார்கள். சஹாபா பெருமக்களிடத்திலே வீணடித்து விடாதீர்கள்.
விளங்குவதற்கு இன்னொரு சம்பவம் சொல்லலாம். பரக்கத்து என்று சொன்னால் குறைவாக இருக்கும், நிறைய பயன்பாட்டுக்கு உதவும், அதுதான் பரக்கத். ஒரு யுத்த நேரத்திலே 1400 சஹாபாக்கள் அந்த படையிலே இருக்கிறார்கள். ஜிஹாதுடைய நேரம், இஸ்லாமியர்களுடைய படையிலே 1400 பேர்கள் இருக்கிறார்கள். ஒலு செய்ய தண்ணீர் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே யாரிடத்திலாவது கொஞ்சம் தண்ணீர் இருக்கிறதா என்பதாக கேட்கிறார்கள். ஒரே ஒரு சஹாபி ஒரு கூஜாவிலே தண்ணீரை கொண்டு வருகிறார். அதை கொண்டு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொடுத்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூஜாவினுடைய நுனியிலே தங்களுடைய கரத்தை வைக்கிறார்கள். கூஜாவின் நுனியிலே வைத்து சஹாபாக்களை வர சொன்னார்கள். இப்பொழுது எல்லோரும் ஒழு செய்யுங்கள் என்பதாக சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கூஜாவை பிடித்து கொண்டு தாழ்த்தியவராக இருக்கிறார்கள். கூஜாவிலிருந்து தண்ணீர் ஒழுது கொண்டிருக்கிறது. சஹாபாக்கள் ஒழு செய்தார்கள். ஒருத்தர் அல்ல, 1400 சஹாபாக்கள் ஒழு செய்தார்கள். நாம் ஒரு மனிதர் ஒழு செய்வதற்கு எவ்வளவு தண்ணீர் பயன்படுத்துகிறோம் யோசித்து பாருங்கள். ஒரு வாளி தண்ணீர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் ஒழு செய்வதற்கு ஒரு வாளி தண்ணீரை பயன்படுத்துகிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்து ஒரு கூஜா தண்ணீர் 1400 சஹாபாக்கள் பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால் இதற்கு பெயர்தான் பரக்கத். ரமலானுடைய 24 மணி நேரமும் 11 மாதங்களில் உள்ள 24 மணி நேரமும் சமமாக ஆக முடியாது. அந்த ரமலானுடைய 24 மணி நேரத்துடைய பரக்கத்து என்பது வேறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை இதுதான் பெருமக்களே, ஷஹ்ருன் முபாரக்குன், ரமலானுடைய நேரம் பரக்கத்தானது. அது இரவினுடைய நேரமாக இருந்தாலும் சரி, பகலுடைய நேரமாக இருந்தாலும் சரி. இன்னொரு விஷயத்தையும் உலமாக்கல் நம்முடைய அறிவுக்கு விளங்குவதற்காக வேண்டி உதாரணமாக சொல்வார்கள் நல்லோர்கள், இறைநேசர்கள் சொல்வார்கள், டிக்கெட்டு என்னமோ ஒரே காகிதம்தான், நாம் எடுக்கக்கூடிய டிக்கெட் ஒரே பேப்பராகத்தான் இருக்கும், ஒரே பேப்பர் தான். ஆனால் அந்த டிக்கெட்டை வைத்து சில பேர் 20 கிலோமீட்டர் பயணம்தான் மேற்கொள்ள முடியும், சில பேர் 200 கிலோமீட்டர் பயணம்தான் மேற்கொள்ள முடியும், சிலர்கள் 2000 கிலோமீட்டர்களையும் பயணம் செய்வார்கள். டிக்கெட் என்னமோ ஒன்றுதான், ஒரே பேப்பர் தான், ஒரே காகிதம் தான், ஆனாலும் பயணத்துடைய தூரம் வெவ்வேறு. ஒரு காகிதம் 20 கிலோமீட்டர் தான் பயணிக்க முடியும்.
இன்னொரு காகிதம் 200 கிலோமீட்டர் தான் பயணிக்க முடியும். அதே பேப்பர் தான், அளவு அதே தான், அதே பேப்பர் தான். அதே நேரத்தில் அதை வைத்து 2000 அல்ல 2 லட்சம் கிலோமீட்டரையும் பயணிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் என்று சொன்னால் இதுதான் பரக்கத்து என்பதாக உலமா பெருமக்கள் சொல்வார்கள். ரமலானுடைய 24 மணி நேரத்தில் இருக்கக்கூடிய பரக்கத் மற்ற 11 மாதத்திலே கிடையாது. அந்த மாதத்தை தவற விட்டு விடாதீர்கள். ஷஹ்ருன் முபாரக்குன். இதை விளங்குவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்வார்கள், ரமலானுடைய அமலும் ரமலானுடைய அல்லாத 11 மாதத்துடைய அமலும் சரி சமம் அல்ல. ரமலானிலே செய்யக்கூடிய அமலும் ரமலான் அல்லாத மாதங்களிலே செய்யக்கூடிய அமலும் ஒரு காலும் நிகராக முடியாது. அதற்கு உதாரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் தகர்ரப ஃபீஹி பிஹஸ்லத்தின் கான கமன் அத்தா ஃபரீலத்தன் ஃபீமா சிவா. ரமலானிலே ஒரு நஃபில் உபரியான வணக்கம் ரமலான் அல்லாத 11 மாதத்திலே ஃபர்லை செய்தால் என்ன நன்மையோ அதுதான். நன்கு கவனிக்க வேண்டும், அறிவோடு சிந்தித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, ரமலானிலே ஒரே ஒரு நஃபில் வணக்கம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் இஷ்ராக்குடைய 2 ரக்காத் ரமலான் அல்லாத ஃபஜ்ருடைய 2 ரக்காத்துக்கு சமம். ரமலானிலே தொழக்கூடிய இஷ்ராக்குடைய 2 ரக்காத் ரமலான் அல்லாத நேரத்திலே தொழக்கூடிய லுஹருடைய 4 ரக்காத்திற்கு சமம், அசருடைய 4 ரக்காத்துக்கு சமம், மக்ரீபுடைய 3 ரக்காத்துக்கு சமம், இஷாவுடைய 4 ரக்காத்துக்கு சமம். அது ஃபர்லு, இது நஃபில். அது ஃபர்லான தொழுகை, இது சுன்னத்து. சுன்னத்து ரமலானிலே தொழக்கூடிய சுன்னத்து மற்ற நாட்களிலே தொழப்படக்கூடிய ஃபர்லுக்கு சமம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஒரு நேரம் உண்டு, ஒரு பொருளை விற்றால் 10 ரூபாய் லாபம் என்று சொன்னால், இன்னொரு நேரம் அதே பொருளை விற்றால் 1000 ரூபாய் லாபம் என்று சொன்னால் எந்த மடையனான வியாபாரியும் அந்த லாபத்தை விட்டு கொடுக்க மாட்டார். 1000 ரூபாய் லாபம் என்கிற பொழுது பசியை விடுவதற்கு தயாராகி விடுகிறோம், தூக்கத்தை விடுவதற்கு தயாராகி விடுகிறோம். என்ன சிரமம் வந்தாலும் சரி என்கிற பொழுது ரமலானிலே தொழக்கூடிய நஃபிலான வணக்கம், சுன்னத்தான வணக்கம், அது ரமலான் அல்லாத மாதத்தில் தொழக்கூடிய ஃபர்லுக்கு சமம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள்.
ரமலானிலே தொழக்கூடிய ஒரு ஃபர்ல் ரம்ஜான் அல்லாத ரமலான் அல்லாத மற்ற நாளிலே தொழக்கூடிய 70 ஃபர்லுகளுக்கு சமம். பெருமக்களே, யாராவது விடுவோமா? இங்கு நமக்கு உலகத்திலே அமல்களுடைய நன்மைகள் கண்ணுக்கு தெரிவது கிடையாது. காசு பணங்களை கண்ணெதிராக பார்க்கிறோம். 500 ரூபாயுடைய மரியாதை தெரிகிறது. யாரும் 500 ரூபாயை கிழித்து போடுவதற்கு தயாராக மாட்டோம். 1000 ரூபாயுடைய மரியாதை தெரிகிறது. யாரும் 1000 ரூபாயை கிழித்து போட மாட்டோம். அப்படி கிழித்து போட்டு விட்டால் யார் கிழித்தாரோ அவரை பார்த்து சற்று கூட சிந்திக்காமல் சொல்லுவோம், முட்டாள் என்பதாக சொல்லுவோம். மடையன் என்பதாக சொல்வதற்கு கூட யாரும் தயங்க மாட்டோம். ரமலான் அல்லாத ரமலானிலே தொழக்கூடிய ஒரு நஃபில் சுன்னத் ரமலான் அல்லாத மற்ற நாட்களிலே தொழக்கூடிய செய்யக்கூடிய ஃபர்லான வணக்கத்திற்கு சமம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலானிலே செய்யப்படக்கூடிய ஒரு ஃபர்லு ரமலான் அல்லாத மாதங்களிலே செய்யப்படக்கூடிய 70 ஃபர்லுகளுக்கு சமம். விளங்குவதற்கு சொல்வதாக இருந்தால் ரமலானிலே தொழக்கூடிய ஒரு ஃபஜ்ருடைய தொழுகை பெருமக்களே மற்ற நாட்களிலே தொழக்கூடிய 70 ஃபஜ்ருகளுக்கு சமம். யாராவது விடுவோமா? விளங்கினால் அல்லாஹ் யாருக்கு விளங்கக்கூடிய தௌஃபீக்கை தருவானோ அவர்கள் மட்டும்தான் இதை விளங்க முடியும். ரமலானிலே தொடக்கூடிய ஒரு ஃபஜ்ரு மற்ற நாட்களிலே தொடக்கூடிய 70 ஃபஜ்ருகளுக்கு சமம். யாராவது விடுவோமா? அப்படி விட்டால் விளங்குவதற்கான தௌஃபீக் அவருக்கு கிடைக்கவில்லை. ரமலானிலே தொழக்கூடிய ஒரு லுகர் ரமலான் அல்லாத மாதங்களிலே தொழக்கூடிய 70 லுகர்களுக்கு சமம். ஒரு அசர் 70 அசர்களுக்கு சமம். ஒரு மக்ரிப் 70 மக்ரிபுகளுக்கு சமம். ஒரு இஷா 70 இஷாக்களுக்கு சமம். நான் சொல்லவில்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒமன் அத்தா ஃபரீலத்தன் ஃபீஹி கான கமன் அத்தா 70 ஃபரீலத்தன் ஃபீமா சிவாகு. ரமலானிலே ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால் ரமலான் அல்லாத மாதங்களிலே 70 ஃபர்லுகளை நிறைவேற்றியதற்கு சமம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். மாற்று கருத்தும் யோசிக்கலாம். ஒரு ஃபஜ்ரை விட்டால் 70 ஃபஜ்ருகளை விட்டதற்கு சமம். பெருமக்களே, நான் ஒரு ஃபஜ்ரு தானே விட்டு விட்டேன், அசால்ட்டாக இருந்து விடாதீர்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரமலானுடைய ஒவ்வொரு நேரம் 5 நிமிடம், 10 நிமிடம், 1 மணி நேரம், ஒரு நாள் கிடைக்க பெறாத ஒரு வாய்ப்புகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொன்ன ஹதீஸை வைத்து பார்க்கும் பொழுது சில நேரங்களிலே ஒரு ரக்காத்து பிந்து வருகிறோமே, அல்லாஹ் அது போன்ற நசீபை விட்டும் பாதுகாக்க வேண்டும், கெட்ட நசீபை விட்டும் பாதுகாக்க வேண்டும். தக்பீர் தஹரீமாவோடு தொழ வேண்டும். ஒரு தக்பீர் தஹரீமாவை விடுவோம் என்று சொன்னால் 70 தக்பீர் தஹரீமாவை விடுகிறோம். பெரும்பாலும் இமாம் ஜமாத்தை தவறக்கூடிய தொழுகைகள் எது தெரியுமா? ஃபஜ்ருடைய தொழுகை, அசர் தூங்கி விடுகிறோம், மக்ரீப் நோன்பு திறந்து விட்டு தாமதப்படுத்தி விடுகிறோம், இது போன்ற நேரங்களிலே ஒரு தக்பீர் தஹரீமாவை விடவில்லை, 70 தக்பீர் தஹரீமாவை விடுகிறோம். நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய பயன்பாட்டை, பரக்கத்தை எச்சரிப்பதற்காக வேண்டித்தான் 2 மாதத்துக்கு முன்பதாகவே நினைவூட்டினார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், அல்லாஹ் ரஜப ஷஅபானுடைய மாதத்திலே பரக்கத்து செய்யுங்கள் என்ற ஒரு துஆவை சொல்லிக் கொடுப்பதன் மூலமாக 2 மாதத்துக்கு முன்னாடியே தயாராகி கொள்ளுங்கள். நல்ல அறிவானவர்கள், ஈமான்தாரிகள் இந்த ரமலானிலே காசு சம்பாதிப்பதை அதை ஒரு பெரிய விஷயமாக ஆக்க மாட்டார்கள். காசு போனாலும் சரி, ரமலான் அல்லாத அடுத்த மாதத்திலே சம்பாதித்துக் கொள்ளலாம். 11 மாதம் இருக்கிறது, அந்த மாதங்களிலே சம்பாதித்துக் கொள்ளலாம். இல்லை ரமலானிலையும் நான் காசு தான் சம்பாதிப்பேன், துன்யா துன்யா என்று இருந்தால் மௌத்துக்கு பிறகு கை செய்தப்படுவீர்கள் பெருமக்களே. அங்கு யாரும் வரமாட்டார்கள். நீங்க வைத்திருக்கக்கூடிய கோடிகள் உங்களுடைய கபருக்கு வராது. நீங்கள் வைத்திருக்கக்கூடிய லட்சங்கள் உங்களுடைய கபருக்கு வராது. உங்களோடு வாழ்க்கையிலே பெரும்பாலும் பயணித்த மனைவி கூட கூட வரமாட்டாள். நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் கூட மௌத்துக்கு பிறகு உடன் வரமாட்டார்கள். ஒன்றே ஒன்று தான் வரும், அது அமல்கள் மட்டும்தான். நாம் தொழுத தொழுகை கபரிலே இன்ஷா அல்லாஹ் பிரகாசமாக இருக்கும். நாம் செய்த தான தர்மங்கள் இன்ஷா அல்லாஹ் கபரிலே பிரகாசமாக இருக்கும். வேறு யாரும் வரமாட்டார்கள். எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, யாரும் உடன் வரமாட்டார்கள். ஒன்றே ஒன்று தான் வரும், அது அமல்கள் மட்டும்தான். நாம் நோன்ற நோன்புகள் உடன் வரும். கஷ்டம்தான் 20 ரக்காத்து தொழுவது. அந்த கஷ்டத்தோடு தொழுது அந்த 20 ரக்காத்துகள் கபரிலே வரும். நாம் தொழுது இமாம் ஜமாத்தோடு தொழுது தொழுகைகள் வரும். ரமலான் என்று சொன்னாலே குர்ஆனுடைய மாதம்தான். நியத்து செய்ய வேண்டும், இவ்வளவு குர்ஆன்களை நான் ஓதுவேன் என்பதாக. இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு ரமலானிலே 61 தடவை குர்ஆனை ஹதம் செய்வார்கள். ரமலானிலே 30 நாட்கள் 61 தடவை குர்ஆனை ஹதம் செய்வார்கள். 30 நாட்கள் 30 பகலிலே 30 குர்ஆன், 30 இரவிலே 30 குர்ஆன், 30 30 60, தராவீகிலே ஒரு குர்ஆன். 61 குர்ஆனை இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி நிறைவு செய்வார்கள். ரமலானிலே என்ன அமல்கள் செய்ய வேண்டும் புதியதாக யோசிக்க வேண்டியது கிடையாது. என்ன அமல் செய்யலாம் என்பதாக அமர்ந்து பெரிய அளவிலே யோசிக்க வேண்டியது கிடையாது. இந்த ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன அமல் செய்யணும் எல்லாவற்றையும் சொல்லியிருக்கிறார்கள். ரமலானிலே நம்முடைய நடத்தைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ரமலானை நல்ல முறையிலே கழிப்பதற்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அவர்களுக்கு நல்ல தௌஃபீக்கை செய்தருள்வானாக. ரமலானிலே குறிப்பாக ஹராம்களை விட்டும் தவிர்ந்திருப்பது, ஹராமான பார்வை, அடுத்தவர்களை புறம் பேசுவது, ஹராமான பேச்சு எல்லாவற்றையும் தவிர்ந்து ரமலானிலே முழுக்க முழுக்க நல் அமல்கள் செய்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மிடத்தில் எந்த ரமலானை எதிர்பார்க்கிறானோ அந்த வகையிலே ரமலானை நாம் அணுகுவதற்கு உண்டான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா.